இன்று காலை ரிலீஸான சீசா திரைப்படம் உண்மையாலுமே சமூகத்திற்கு ஒரு நல்ல தகவலை சொல்லியுள்ளார்கள். அதாவது அந்த படத்தில் என்ன கதை கரு என்றால், இன்று ஆன்லைன் ரம்மியில் எப்படி குடும்பங்கள் பல குடும்பங்கள் சீரழிகிறது என்பதை அந்த படத்தின் கதையாக கருவாக அருமை டைரக்டர் அருமை நண்பர் குணா சுப்பிரமணியம் அவர்கள் டைரக்ஷனில் வெளிவந்துள்ள இந்த திரைப்படமும் மாபெரும் பொழுதுபோக்கு அம்சம் அனைத்தும் நிறைந்த திரைப்படமாகவும், அதே சமயம் படம் விறுவிறுப்பாக த்ரில்லர் படம் போல் நல்ல அருமையான கதை அம்சத்தையும் உருவாக்கியுள்ளார்கள். அதே சமயம் சமூக சிந்தனையும் இந்த படத்தில் அவர்கள் அதை கொண்டு வந்துள்ளார்கள். அதற்கு என்னுடைய முதல் பாராட்டுக்கள். இன்று ஆன்லைன் ரம்மியில் எப்படி குடும்பங்கள் பல குடும்பங்கள் சீரழிகிறது, அந்த சூதாட்டத்தில் எப்படி சீரழிகிறது, அதனால் ஒருவன் எந்த அளவிற்கு ஒருத்தன் துணிவான் என்பதையும் இந்த படத்தில் அவர்கள் காட்டிய விதம் மிகவும் அருமையான விதம். அதே சமயம் கதைகளில் திடீர் திருப்பமாக நம் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் நிறைய இந்த கதையில் வைத்துள்ளார்கள். உண்மையாலுமே கரூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மண்ணின் மைந்தராக எங்களின் சக நண்பரான குணா சுப்பிரமணியம் அவர்கள் இத்திரைப்படத்தை எடுத்தார் என்பதில் எங்களுக்கு மிக்கற்ற மகிழ்ச்சி. அதே சமயம் இப்படி ஒரு டைரக்டர் இவ்வளவு நாள் வாய்ப்பு இல்லாமல் இருந்தார் என்பதை எங்களுக்கு உண்மையாலுமே ஒரு சில நெருடல்கள் உண்டு. இருந்தாலும் அவர்களுடைய மொத்த திறமையும் இத்திரைப்படத்தில் காட்டியுள்ளார்கள். இன்று ஒரு நாள் மட்டும் கரூர் கலையரங்கம் தேட்டரில் நான்கு காட்சிகள் நடைபெறும். தேட்டர் இல்லாத காரணத்தினால் மற்றும் உலகெங்க எங்கும் இத்திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தமிழ் இன்று தமிழகத்தில் எழுபத்தி நான்கு திரையரங்குகளில் இத்திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. அதே சமயம் கேரளா, கர்நாடகா மாநிலங்களிலும் இத்திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. அதே சமயம் வெளிநாடுகளான சிங்கப்பூர், மலேசியாவிலும் இத்திரைப்படம் ரிலீஸ் ஆகியுள்ளது. சென்னையில் இத்திரைப்படம் நல்ல தகவலை வந்து கொண்டிருக்கிறது. மதிய காட்சிகளுக்கும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் என்னுடைய நண்பரும் டைரக்டரும் குணா சுப்பிரமணியம் அவர்களிடம் வந்து கொண்டிருந்ததை நான் அருகில் இருந்த பொழுது அதை கவனித்தேன். உண்மையாலுமே கதை அம்சம் நல்ல ஒரு பொழுதுபோக்குடன் த்ரில்லர் கதையாகவும் சமூக சிந்தனையுடனும் இத்திரைப்படத்தை எடுத்துள்ளார்கள். இத்திரைப்படம் கண்டிப்பாக மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமையும் என்பதை கூறி வாய்ப்புக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.